சார் ஒரே நிமிஷம் சார், இங்க சார் படம் வந்து ரிவ்யூவால தான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்க படத்துக்கு ரிவ்யூவால தான் படம் நல்ல வரவேற்பு அடைஞ்சுன்னு, அதே மாதிரியே இப்ப சமீபத்துல பாத்தீங்களா ரிவ்யூவால தான் ஒரு படம் ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தியேட்டர்ஸ்ல ரிவ்யூ எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி சத்யராஜ் சார் நீங்களும் அப்படி அதை பத்தி.
Can I pass this? சரி, நீங்க பேசுங்க.
Sir Sathyaraj sir, sir sir Sathyaraj sir நீங்களே சொல்லியிருந்தீங்க இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது, ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்ற மாதிரி. ரிவ்யூஸ் பார்த்து தான் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது. ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்க எந்த படத்தை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கும் தெரியும், எதுல இருந்து அறிவிப்பு வந்தது, இப்ப படமே ரிவ்யூவால தான் ஓடல அப்படின்றது சொல்றாங்க. படம் நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் ரிவ்யூவால தான் படம் ஓடல, ஸோ யார் ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க சார், நீங்க பல படங்களை பார்த்திருப்பீங்க, பல ரிவ்யூகளை பார்த்திருப்பீங்க. இப்ப சமீபத்துல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்ல, ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்றது வந்து பத்திரிகையாளர்களுடைய உரிமை, அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா வேணும்னே கொஞ்சம் அதிகமா போக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து நீங்க சொல்ற படத்துக்கு தெளிவா தெரிஞ்சது. ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேற, பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்க சொல்ற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது. அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காத ஒருவருடைய தனி மனிதனுடைய விருப்பம், அதுல வந்து எந்த விதமான அப்செக்ஷன் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன். அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்றேன். ஏன்னா நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனலா அட்டாக் பண்ணி பர்சனல் லைஃப் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அதை எப்படி ரிவ்யூக்குள்ள வரும்? அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்பந்தம் இல்லையா?
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவ்யூவர்ஸ் பண்றது இல்ல. இப்ப தியேட்டர்ஸ்ல இருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்குற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த படம் நல்லா இருக்கு, இது நல்லா இல்ல, இந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த கம்பேரிசன் இது எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும். படம் ரிலீஸ் பண்றோன்றது பப்ளிக் தான், அவங்க சொல்ற பாயிண்ட்டையும் நம்ம ஏத்துட்டு தானே சார் ஆகணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஏத்துட்டு தானே ஆகணும்.
இல்ல, அதை ஏத்துக்கிறது தப்பு இல்ல. ஆனா என்னன்னா ஒரு கல்ட் டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஏ எப்படி பாத்தியா, அவங்க யாருன்னே தெரியாது, எப்படி வச்சு அடிச்சேன் பாத்தியா, வச்சு செஞ்சேன் பாத்தியா, ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன். நாளைக்கு அடுத்த படத்துல அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை மீறி அடிக்கிறேன் பாரு அப்படின்னு அடிப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம். நிச்சயமா வந்து ஒரு படத்துல இருக்கிற நிறை குறைகளை சொல்ல, அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்த படத்தினுடைய ரிவ்யூக்குள்ள அட்டாக் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க, இவர் ஒருத்தர் தான் பணம் போடுறவர் இல்லையா? அதனால வந்து எங்களுடைய பர்சனல் லைஃபை வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம், அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அது எந்த விதமான சந்தேகம்.
சார்? படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்றீங்களா சார்?
பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க, அதை தாண்டி பர்சனலா ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தான், அவ்வளவுதான்.
சார், ஹீரோ சார், உங்களுக்கு சார், சார் இங்க சார். சார், எப்பவுமே நீங்க சொல்லுவீங்க, எந்த படமா இருந்தாலும் ஓடுனா ஓடும், ஓடலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான், நீங்களும் டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? இப்போ கூலியில நடிக்கிறீங்க, உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்க பாத்துக்கலாம் அப்படி சொன்னீங்களா, இல்ல வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஏத்த மாதிரி பேசுனீங்களா?
முதலாவது வந்து இந்த படத்தினுடைய பிரஸ் மீட்ல அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது. நம்ம அவங்க அந்த படத்தை பத்தி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் தான் பேசணும். ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகுற மாதிரி இருக்கும். நான் வந்து அக்ரிமெண்ட் வேற வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்துல ஆனந்தவிகடன் இந்த கல்கி தீபாவளி மலர் அளவுக்கு வருது. அது படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது, நான் படிக்கிறதும் இல்லை. அதுக்கு பெரிய ராம் ஜெத்மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும். நான் ஒரு 15-20 பக்கம் அப்படியே சர் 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 சர்ன்னு பரட்டுவேன். கரெக்டா என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்க, அதை மட்டும் பார்ப்பேன். கண்ணில் விளக்கு நீ வச்சு, சரி இது அட்வான்ஸ், இது first schedule, second schedule, third schedule, before dubbing settlement, okay அப்ப போடுப்பா கையெழுத்து அப்படின்னு போடுறது. அதனால அதுல எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல. நீங்க இப்ப ஏதாச்சும் என் வாயை பிடிங்க ஏதாச்சும் உளறி கொட்டி நாளைக்கு நம்ம மேல கேஸ் போடுற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. அதனால அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல பேசிக்குவோம். அதேதான். அத இல்ல பொதுவாகவே அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்கதான் எல்லாமே ரிலீஸ் பண்ணோம். இப்ப அந்த படத்துல வந்து என்ன கெட்டப் அப்படிங்கறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால அதை பத்தி பேசல, மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதுதான். கேளுங்க கேளுங்க, இருங்க, ஏதோ கேக்குறாங்க.